எப்பொருள் யார் யார்வை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு.
ஆ. <unintelligible>
எப்பொருள் எத்தன்மையாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு.
ம்.
இப்ப நான் பத்தாம் பத்தொன்பதாம் பாடத்தை நடத்த போறேன். சரியா? ஒரு முக்கியமான பாடம் இது. எல்லாத்துக்கும் வர்ற சந்தேகம், எல்லாத்துக்கும் வர்ற சந்தேகம். இதை வந்து பதிவு பண்ணிக்கலாம். நான் உங்களுக்கு அனுப்புறேன். சரியா? ஏற்கனவே நீங்கள் படித்து பார்த்துருப்பீங்க. எங்கே வெங்கடாசலத்தை காணோம்? இன்னைக்கு வரேன்னாரு.
இன்னைக்கு வரேன்னாரு, ரெண்டு நைட்டு தூக்கம் கெட்டாரு.
எங்கே வெளியூர் போயிட்டாரா?
அதனால படுத்துட்டு இருக்கிறாரு நேத்து. அதனால நாங்களும் வர முடியல, காலையில நாங்களும் வர முடியாது.
சரி சரி சரி. அது சாதா சாதாரண உணவு தின்னா எருமை மாதிரி கிடக்க வேண்டியதுதான்.
ம்.
சாதாரண உணவு தின்னா
வேற மாதிரி இருக்குங்க.
எருமை மாதிரி, எருமை தான். நம்மளை யார் எருமை எருமை மாடு தான் ஆக்கி வச்சிருக்காங்க எல்லாம் ரெண்டாயிரம் வருஷமா.
ம். ம்.
சரி, அவர் அவர் தலையெழுத்து. ம்.
ம்.
வந்திருக்கணும். ஆ வந்தாருன்னா அப்புறம் அவனுக்கு ஆரம்பிக்கலாம். ஆரம்பிச்சுட்டா அது மெடிக்கல் ரிப்போர்ட் எடுக்க சொல்லியிருக்கேன். எடுத்து எடுத்துகிட்டு வந்தால் ரொம்ப நல்லது.
கா- கா- காலையில மெடிக்கல் ரிப்போர்ட் கொடுத்துட்றேங்க ஏழு மணிக்கு அவருக்கு.
ம்.
கொடுத்துட்டு அப்புறம் சுரு பண்றது.
ஆமாம் ஆமாம், எடுத்துட்டா எடுத்துகிட்டு வந்தால் ரொம்ப நல்லது. அதை வச்சு பேசலாம்.
ம், சரிங்க.
ஏற்கனவே பழசு இருந்தால் அது பழசு தேவையில்லை. பழசு இருந்தால் அவர் வச்சுக்கிட்டாரு. பழசு ஒன்று அனுப்பிச்சிட்டு புதுசு ஒன்று அவர் வந்து அஹ், உணவு பழக்கத்தில் ஒரு காய்கறி மற்ற ச காய்கறி பயிற்சியில் இருந்தாருன்னா நல்ல வித்தியாசம் காட்டும்.
ம்.
ஆனால் உட எடை குறைஞ்ச மாதிரி தெரியலையே, பார்த்தனே.
குறைஞ்சிருக்கு சார்.
அவர் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தஞ்சு கிலோக்கு மேலே இருப்பாரு தெரியுது.
இல்லை சார், எண்பது சில்லற இருந்தாரு.
ஆ நான் பார்த்தேன், நேற்று பார்த்தேன். வீடியோல ஒரு நிமிஷம் பேசுகிறேன். நான் போ போட்டிருந்தேனே பார்த்தியா?
ம். அப்படிங்களா?
ம். யூடியூப்ல போட்டிருந்தேனே. ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் தான் பேசினேன். இப்போ எங்கேயோ கிளம்பிட்டு இருந்தார்.
அப்படிங்களா? ஆ ஆ.
ஒரே நிமிஷம் தான் பேசினேன். கிளம்பிட்டு இருந்தார். சரி சரி போங்க போங்கப்பா நாளைக்கு வாங்கன்றான்.
ம்.
ஏன்னா இது ஒன்றும் அறுவை சிகிச்சை ஒன்றும் கிடையாது. அது எந்த நோயாக இருந்தாலும் அவரை இது அவசரப்பட முடியாது. எந்த நோயாக இருந்தாலும்
ம். அவசரப்பட முடியாது.
அது சாக போகிறதா கூட போடான்ட்டு போயிட்டே இருக்க வேண்டியது. அதுவும் தலையெழுத்துறான்னு போக வேண்டியது. ஏன்னா இந்த அறிவியல் தெரியாத வரைக்கும் ஒன்றும் பண்ண முடியாது. பதட்ட இது பதட்டப்படுறதுக்கு வேலையே இல்லை. பதட்டப்பட்டா அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. என்ன இப்போ புற்றுநோய் வந்துருச்சு, ஐயோ ஏன் கத்தனா சரியா போயிருமா?
இல்லைங்க.
சக்கரை நோய் வந்துருச்சு, ஐயோ ஏன் கத்தனா சரியா போயிருமா?
முடியாதுங்க.
எந்த நோயும் குணமாக்க முடியாது. பிரிட்டிஷ்காரனால் அவன் தெளிவா சொல்லிட்டான், எந்த நோயும் குணமாக்க முடியாது, வியாபாரம்னு சொல்லிட்டான். என்னது
வியாபாரம்.
வியாபாரம்? அவன் தெளிவா சொல்லிட்டான்.
இது ஒரு
அவசரத்துக்கு அறுவை சிகிச்சை பண்ணுவேன் தவிர அது நிரந்தரம் கிடையாது. கையை காலை எடுப்போம், அவ்வளவுதான். கையை காலை
எடுப்போம்.
எடுப்போம். எடுத்தா ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் கூட இருப்பேன், அவ்வளவுதான். நீ சாகிறது உறுதிதான். என்னது?
சாகறது உண்மை.
ஆ நொண்டியாகி சாவு, அவ்வளவுதான். காய் கால் இல்லாம ஜெயலலிதா செத்த மாதிரி. எப்படி கால் எடுத்து கை எடுத்து ஆ இப்படிதான் சாகணும்.
ஜெயலலிதா.
இப்ப என்ன இப்ப என்ன ஜெயலலிதா இல்லாத பணமா? ஆ? அது வேற, இது வேற. சரி சரி, பேசி முடிச்சுக்கலாம். அஞ்சு நிமிஷம் தான்.
ம்.
தமிழாக்கம்.
ம்.
உயிர் என்பது ஒரு சக்தி. அந்த சக்தியை தாங்க இயலாத பொழுது சாவு ஏற்படுகிறது. சாவு எப்ப வருது?
தாங்க முடியாதனால் உயிரை.
ஆஹ் அந்த உடம்பு அந்த அளவுக்கு தராதரமா இருக்கணும். உடம்பு
தராதரமா இருக்க வேண்டும்.
ஒருத்தர் செத்து போயிட்டான்னு என்ன தெரியுமா அர்த்தம்? அந்த உயிர் தாங்குற அளவுக்கு அவன் யோகிதை இல்லைன்னு அர்த்தம். உயிர் தாங்குற அளவுக்கு.
யோக்தி அல்ல.
எனக்கு ஏன் உயிர் நிக்குது? எனக்கு யோகிதை இருக்கனால உயிர் நின்று இருக்குது. தூக்கம் வருதா?
இல்லங்க, இல்லங்க. அத பார்த்துட்டு தான் போனோம் இன்னைக்கு.
கொட்டாய் வருது.
அ அது வரட்டுங்க. அது பாட்டுன்னு வருது.
ஏன்னா சாதாரண விஷயம். மூஞ்சிக்கு மூஞ்சி மூஞ்சி கிஞ்சி கழுவிக்குங்க. இந்த அஞ்சு நிமிஷத்துல முடிச்சிடலாம். ஏன் இவர் சிங்கப்பூருக்கானா கேசவனுக்கானா எல்லாம் பணம் கட்டிட்டு எங்க போறாங்கன்னே தெரிய மாட்டேங்குது.
ம். சரிங்க.
பணம் கட்டினாலும் வர்றதில்ல.
<chuckles>
என்னய்யா அது? பாரு, இப்பதான் ஒரு ஆள் வருது.
<chuckles> ம்.
இந்த வண்டியில போயிட்டு இருக்காரா? வீட்டுக்கு வந்துட்டாரா?
ஆமா. வீட்டுக்கு வந்துட்டுருக்கிறாருங்க.
ஆமா, பணம் கட்டணும் வர்றது, பணம் கட்டுறவங்க வந்துடுறது இல்லை, வரல.
வணக்கம், வணக்கம் சார்.
பணம் கட்டியிருக்காங்க, வரல.
வணக்கம் சார்.
உண்ம.
பரவாயில்ல. இன்னைக்கு ரெண்டு பேரும் புத்தகம் கேட்டிருக்காங்க. ரெண்டு மூணு பேர் புத்தகம் கேட்டிருக்காங்க. அது முகவரி வந்ததுக்கு அப்புறம் சொல்றேன்.
ஆ சரிங்க.
சரிங்க, சரிங்க.
அது உரிய பணம் கட்ட சொல்லியிருக்கு. பரவாயில்ல. அது எ- ஆனா காலையில ஒருத்தர் கூப்பிட்டு கேட்டாரு, இந்த மாதிரி உங்களை பார்த்திருக்காரு. அது பார்த்துட்டு என்னை கூப்பிட்டாரு காலையில. அது என்ன அனுப்பிச்சோம் பார்த்தீங்களா? அது ஏதோ சென்னைன்னு நினைக்கிறேன். கூப்பிட்டு பேசி பாருங்க. சென்னையா இருந்ததுன்னா நேர்ல கொடுக்கல.
ஆ சரி.
இது ரொம்ப வெளியூர் இருந்து நானே அனுப்பிச்சிருவேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி சரி, அதெல்லாம் ஆள் இருக்குது, அங்கங்க ஆள் இருக்குது.
சரி.
அதெல்லாம் பார்சல்ல போயிட்டே இருக்கு, ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. ஆனா உங்களுக்கு என்னன்னா ஏன் போக சொல்றேன்னா, அந்த மாதிரி ஆளுகளை பார்த்து அனுபவம் ஏற்படும்.
சரிங்க, சரிங்க.
அவன் எதை பத்து நிமிஷம் பேசுவான், நீ எதை பத்து நிமிஷம் சொல்லலாம். இதுதான் உங்களுக்கு வாய்ப்பு. நீங்க ஒரு அவனுக்கு சொல்லிக் கொடுக்கறது பாருங்க.
ஆமா.
அப்ப நீங்க மேல போயிடுறீங்க, அவன் கீழே, நீங்க மேல. அவன்
<laughs> சரிங்கய்யா.
இதுதான். இதெல்லாம் யாருக்கு இந்த வாய்? ரெண்டாவது வந்து நீங்க ரெண்டாவது வந்து நீங்க அந்த நீங்க வாகனம் இருக்கங்காட்டி தான் சாத்தியம்.
ஆ. ஆ.
நீ இது சாதாரண ஒரு மனிதர் இருந்து நீங்க எப்படி போவீங்க? இதே வேலையை, நம்ம வேலை அது கிடையாது.
ஆமா, ஆமா.
ஆ?
ஆமாமா, ஆமா.
உங்களுக்கு ரெ- உங்களுக்கு ஒரு கூடுதல் வாய்ப்பு. அப்படி எல்லாத்தையும் சுத்தி பார்த்த மாதிரி இருக்கு. அப்படி போற வழியில அப்படி பார்த்துட்டு அப்படியே வணக்கம் போட்டு சரி. இதே வேற ஆளு அனுப்ப முடியாது, கூரியர் தான் அனுப்ப சொல்லுவேன்.
ஆஹ.
இது உங்களுக்கு நல்ல வாய்ப்பு.
ஆமா, ஆமா.
நல்ல மக்களோட பழகுறீங்கல்ல. ஆ?
ரெண்டாவது போட்டு சு இப்போ நிறைய சுருக்கெடுக்கிறீங்க, அப்பப்போ வீடியோ போட்டு சுருக்கெடுங்க, நான் போட்டு ஏற்றி விட்டுறேன்.
ஆமா, ஆமா.
சரியா? சரி. உயிர் என்பது ஒரு சக்தி, அது தகுதிய சக்தியை தாங்க இயலாத பொழுது சாவு ஏற்படுகிறது.
<laughs>
வாழ்க்கையின் தராதரம் உடலின் நிலையை பொறுத்தது.
ஆ.
அதாவது வாழ்க்கையின் தராதரம் உடலின் யோகியதையை பொறுத்தது. யோக ஒருத்தன் வந்து செத்து போயிட்டானாவே அவங்க யோகியதை இல்லாத அர்த்தம். உயிரை தக்க வைக்கிற யோகியதை இல்லாதவன் தான் செத்து போவான். சரி, சத்து சாப்பிட்ற இல்லை, அப்புறம் ஏன்டா செத்து போற? சத்து சாப்பிட்ற சத்தா தானே திங்கிற, அப்புறம் ஏன்டா செத்து போற முண்டம்? அப்ப நீ சத்தா சாப்பிடல, செத்து போறதுக்கு செத்து இருக்கு, செத்து போறதுக்கு தான் சாப்பிட்டுருக்க தவிர சத்தா சாப்பிட்டா ஏன் செத்து போற? என்ன சுப்பிரமணியம், இந்த சண்முகம், சத்தா
உண்மதான்.
ஆ.
தின்னுங்கிறீங்க, அப்புறம் ஏன்டா செத்து போற? அதுல சத்து இருக்குது, இதுல கொய்யாப்பழத்துல சத்து இருக்குது, மாங்காயில சத்து இருக்குது, ஆட்டுக்குடல சத்து இருக்குது, அஹ் பிரியாணில சத்து இருக்குது, மூளையில சத்து இருக்குது, பொ- புடலங்காய் சத்து இருக்குது, ஈரல்ல சத்து இருக்குது, அஹ் குண்டியில சத்து இருக்குது, குண்டி காயில சத்து இருக்குது, ஆட்டு குண்டி காயை அறுத்து அறுத்து தின்றா அப்படிங்கிற பன்னி குண்டி, ஆட்டு குண்டி, எல்லா குண்டியும் திரும்ப கடைசி குண்டி வெடி செத்து போயிடுறான்.
எப்படி சொல்றதுன்னே தெ ம்.
இவன் குண்டி அவுட் ஆயிருது. என்னது? ஆடு கிட்டி சாப்பிட்டு கிட்டி நல்லா இருக்கிற அறிவு கட்ட முண்டை. இதுதான் பிரிட்டிஷ்காரன் சொல்றான். அப்பவே காந்தியடிகள் சொன்னாரு, அவருக்கு உடம்பு சரியில்லை ஒரு அவர் இயற்கை வைத்தியர் தான், நூறு வருஷத்துக்கு முன்னாடியே. வெள்ளைக்காரன் சொல்லியிருக்க, உங்களுக்கு காய்ச்சலா இருக்குது, ஒரு நாளைக்கு நீங்க கொ- மாட்டுக்காலு ஆட்டுக்காலு சூப்போ மாட்டுக்காலு சூப்போன்னு சொல்ல கு- குடிக்க சொல்லியிருக்கான். இவர் கடுமையோ என்ன என்ன சைவத்தில் இருக்கிற என்னை சாப்பிட சொல்றேன் அப்படின்னா, நீ சாப்பிடலன்னு செத்து போயிருவேன்னு சொன்னா அப்படி உடனே அந்த ஆள் சொல்றாரு, காந்தி சொல்றாரு, போனா மயிராச்சின்ட்டார். உயிர் போனா
மேரேஜ்.
அ.
உயிர் போனா மயிராச்சி என்ற கொள்கை வ- அதுதான் காந்தி. அதுதான்
காந்தி.
காந்தி.
அவர் இயற்கை வைத்தியம் பார்த்துட்டாருனால இவனுக்கு தான் கொண்டு போட்டானுங்க, நம்ம தானே கொன்னோம். பிரிட்டிஷ்காரன் கொல்லவே இல்லை.
ஆமாங்க.
பிரிட்டிஷ்காரன் நினைச்சிருந்தா என்னைக்கே சுட்டிருப்பான். அவன் வந்து துப்பாக்கி எடுக்கணும் தான் சுடுவான், சும்மா வெறும் ஆளுல சுட மாட்டான். நம்ம மாதிரி இடிச்ச வேணை மட்டும் சுடுவானுங்க. ஆனா அவன் வந்து தேச தலைவர், மக்கள் நம்பிக்கை. அப்புறம் அவர் சொன்னான்னு வச்சுங்க, ஒரு பத்து லட்சம் பேர் உள்ள வீட்டுக்குள்ள பூந்துருவானுங்க.
ம்.
அதனால அவன் பயந்துட்டு என்ன பண்றான், அவர் காந்தியடிகள் கிட்ட போக முடியாது.
ம். ம்.
ஏன்னா காந்தியடிகள் கை வச்சீங்கன்னா அவன் ஒரு கோடி பேர் உள்ள பூந்துருவான், போட்டு அடிச்சு கொன்னே போடுவானுங்க. அந்த வேலையை பண்ணியிருந்தானா எப்பவோ அவன் கா- இது வெள்ளைக்காரனை முடிச்சிருக்கலாம்.
ம்.
அவன் பண்ணாம விட்டான். கோமாளிகளை மட்டும் அடிக்கிறது, கோமாளிகளை மட்டும் அடிக்கிறது.
அடிக்கிறது.
ஆமா, காந்தியடிகள் மேல கை வைக்க மாட்டான். காந்தி மேல கை வச்சுன்னு வச்சுங்க, ஒரு கோடி பேர் உள்ள பூந்துருவானுங்க, போட்டு அடிச்சு கொன்னே போடும். நூறு பேர் செத்தாலே அப்புறம் போலீஸ் அவனுக்கு தெரியும் மக்கள் என்ன மாதிரி அடிப்பாங்கன்னு அவனுக்கும் தெரியும்.
ம்.
காந்தி அடிக்க வேணாம்னு சொல்றாரு இல்லையா, யாரையும் அடிக்க கூடாதுன்னு பாரு, யாரையும்.
அடிக்கக்கூடாது.
ஆமா, அதனால அவன் அடி வாங்கிட்டு நீ சாகடன்ட்டாரு பாருங்களேன். எதிர் தட்டிக்கிற அட்டு, அதாவது வெள்ளைக்காரன் வந்து நாம இந்த துப்பாக்கி எடுத்து வேட்டையை ஆடி இருந்தோம்னா ஒரு நாய் இந்தியாவில இருந்திருக்க முடியாது.
ஒரு நாய் இருந்துக்காது.
ஆஹ் தப்பு பண்ணிட்டோம். சில நேரத்துல அகிம்சையை விட்டுற வேண்டியதா இருக்குது. ரொம்ப கொடுமை பண்ணி என்னத்த இப்ப வெள்ளைக்காரன் இங்கிலீஷ் இங்கிலீஷ்காரன் உள்ள வந்து நாசமே பண்ணிட்டு போயிட்டான். நம்மள கற்பழி நம்மள வந்து இந்தியர்களை பூரா கற்பழிச்சிட்டு போயிட்டான். இந்தியர்களை பூரா
கற்பழிப்பு.
கற்பழிச்சு நாசம் பண்ணிட்டு கடைசியில் பாருங்க சண்டை போட்டுட்டு எல்லாம் அயோக்கியத்தனம் பண்ணிட்டு அவன் விட்டு போன சட்டம் தான் இன்னும் இருக்கு. அதே சட்டத்தை காவல்துறை கையில் எடுத்துக்கிட்டு மக்கள் கொலை செய்யறாங்க. முதலமைச்சரை விட காவல்துறை தான் பயங்கர கொடூர அரக்கனா இருக்கிறான். என்னது
கொடூர அரசன்.
இந்த ஐபிஎஸ் அதிகாரி அவன் வந்து அஹ், மத்திய அரசாங்கத்துக்கு கட்டுப்படுறான். ஐபிஎஸ்சி இருக்கான் பாருங்க, ஐஜி ஐபிஎஸ் அவன் அங்கிருந்து வர்றவன், மத்திய அரசாங்கத்துக்கு கட்டுப்படுறான்.
ம்.
அவனுக்கு பண்ற அட்டகாசம் சாதாரண அட்டகாசம் இல்லை. அவனுக்கு டெல்லியில கனெக்ஷன். அதனாலதான் இந்த பொம்பளை இன்னும் கைது பண்ணாம இருக்காங்க. பத்து நாள் ஆகி அந்த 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 பொம்பளை மேல அஹ், ஆறு வழக்கு இருக்குது. ப- பதினஞ்சு லட்சம் கொடுத்தவன் ஏற்கனவே வழக்கு பழைய ப- பழைய வழக்கு இதை வேற இருந்து தூசெடுத்து எழுப்பியிருப்பானுங்க. சும்மா குசு விட்டதுக்கெல்லாம் கைது பண்றாங்க. குசு விட்டதுக்கெல்லாம்
கைது பண்றாங்க.
இவன் இவ்வளவு கிரிமினலா பண்ணிருக்கிறா. பண மோசடி வழக்கு இருக்கு, எல்லாம் டாக்குமெண்டா இருக்கு, பழைய எஃப்ஐஆரா இருக்கு. எல்லாரும் கதறாங்க, அவர் கை வைக்க மாட்டேங்கிறாங்க. பாருடா. அப்ப எங்கேயோ அப்ப முதலமைச்சருக்கு அதிகாரம் இல்ல, மானம் மரியாதையே போச்சு.
ம்.
முதலமைச்சருங்கிற மானமே போச்சு. முதலமைச்சருங்கிற மானமே
போச்சு.
என்ன எல்லா வீட்லயும் எல்லா அஹ், அஹ், தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா அது ஒரு ப- ஒரு லட்சம் பேர் இருப்பான். ஒவ்வொருத்தன் தப்புன்னு இருப்பான். முதலமைச்சர் எல்லா திரும்ப மன்னிப்பு கேட்டே இருப்பாரா? என்ன மன்னிச்சுக்கோ, சரி மன்னி- அப்ப என்ன வெங்காயத்துக்கு முதலமைச்சரா இருக்கிற?
இல்ல.
மானம் போச்சு, மரியாதை போச்சு, எல்லா இளவும் போச்சு.
பேருக்கு.
கேட்ட போலீஸ் மந்திரி இவர். என்னது
போலீஸ் மந்திரி.
இந்நேரம் கொட்டை பிரிக்க எடுத்திருக்க வேண்டாம். ஒரு ஒரு நாட்டு குடிமகனே கொலை செஞ்சு போட்டாங்க. எந்த ப- புகார் இல்ல, பதிவு இல்ல. யாரோ ஒரு பொம்பளை, அவன் நல்லவளா கெட்டது எதுவும் தெரியாது, எந்த பதிவும் கிடையாது. பொய்யா பதிவு பண்ணி நாசம் பண்ணி என்னமோ நடந்திருக்குதுங்க மொத்தத்துல. என்ன இல்லைன்னா ஏன் கொலை நடக்கும்?
ம்.
ஏன் அந்த பையனை கொலை செய்யணும்? இருபத்தி ஆறு வயசு பையனை ஏன் கொலை செய்யணும்னா என்னமோ நடந்திருக்குது. என்னமோ
நடந்திருக்குது.
சின்ன பையன் பாவம், அதே ஐநூறு ரூபா கேட்டிருக்கான். அவன் வயனுங்க அஹ், தற்காலிக வேலையில் இருக்கிறவன் தற்காலிக வேலை வ- வயிற்று குடும்பிக்கு ஐநூறு ரூபா கேட்டிருக்கான். அதுவும் முண்டி முடச்சி ஆடுது. என்ன பணக்காரி, முண்டி திருடி சம்பாதிக்கிறது தானே, முண்டி முடச்சி பணக்காரி. அவன் கேட்டிருக்கான், என்னமோ பண்ணியிருக்கான். அது அதை விட வேற என்னமோ ஒண்ணு நடந்திருக்குது. என்னது?
வேற ஏதோ நடந்திருக்குது.
இந்த பையன் எதுவோ பார்த்திருக்கான், நடந்தது எதுவோ பார்த்திருக்கான், என்னமோ நடந்திருக்குது. அதான் சந்தேகமா இருக்கு. இந்த பையன் ஒண்ணுதான் பார்த்து விட்னஸ் வந்தான் அவனா அந்த விட்னஸ் இவனை வந்து பொய் படம் போட்டு அந்த போலீஸ்காரன் மாட்ட வச்சு அவனை அடிச்சு ஏவல் வச்சு இந்த பையன் என்ன கண்ணில் பார்த்துருப்பான். என்ன நடந்ததுன்னு தெரியல, யாருக்குன்னு தெரியும். நீ சிபிஐ வேற வழக்கு, அவன் நூறு வருஷமாச்சு வழக்கு முடிக்கிறதுக்கு,
ம்.
நூறு வருஷமாக்கு. என்னது
நூறு வருஷம்.
ஆஹ், எந்த சிபிஐ போடான்ட்டு போயிட்டே இருப்பாங்க. அவன் அவன் என்ன பண்ணிட்டான், டெல்லிக்காரன் ஏற்கனவே தமிழ்நாட்டுக்கு மேல கடுப்பு, தமிழ்நாட்டு மேல கடுப்பு, கண்டுக்காத போடான்ருவான், கண்டுக்காத
கடுப்பு. ம். போடா.
போடான்ருவான், அவ்வளவுதான். சி சிபிஐ வரவும் மாட்டான். சிபிஐ
வரவும் மாட்டான்.
ஆனா அப்படியே வரதாலும் அப்படியே பத்து வருஷம், பதினஞ்சு வருஷம், இருபது வருஷம், முப்பது வருஷம், நாற்பது வருஷம் ஆகும்.
ம்.
எல்லாம் மறந்து சுடுகாடு ஆயிடுவாங்க, எல்லாம் போய் சேர்ந்துருவாங்க. தொண்ணூறு வயசுல வரும் கடைசியில.
ம்.
நாசமா போகு. இப்படித்தான் நடக்கும். அதனால வந்து இந்த வெள்ளைக்கார சட்டம் இருக்கே, அது ம- அது வந்து வெள்ளைக்கார சட்டம் இருக்கு, அந்த காவல் சட்டம் இருக்கே, அது மந்திரியை விட அந்த ஐபிஎஸ் அதிகாரி இருக்க பாருங்க, அவனுக்குலாம் நேரா டெல்லியோட கணக்கு வச்சு எல்லாம் பண்ணிப்பானுங்க.
ம்.
இவனுக்கு தான் பண்றானுங்க ஐபிஎஸ் அதிகாரிகள். ஐபிஎஸ் அதிகாரி உடனே ஏ நீ நீ வந்து மக்கள் உனக்கு ஆதரவு இருக்கிறாங்க, உடனுக்குடன் தண்டனை கொடுத்தீங்கன்னா மக்கள் உனைத்தான் ஆதரிப்பாங்க. மக்கள்
உங்கள தான் அது இருப்பாங்க.
ஆமா, நீ விட்டு போட்டு பயந்துட்டு கொண்டிருக்கிற மானங்கட்ட ஆளு. காவல்துறை என்றதுங்கிற கட்டுப்பாடுங்கிற ஐபிஎஸ் நீ சொல்றதை கேட்பாங்கிற. அப்புறம் என்ன மக்களை விட உனக்கு என்ன தேவை? அப்ப உனக்கும் கூட்டு அவ- உனக்கும் ஏதோ பங்கு இருக்கு மாதிரி தெரியுது. ஒரு ஐஏஎஸ் அதிகாரி மாதிரி நடவடிக்கை எடுக்கலைன்னா அப்ப என்ன இவங்கெல்லாம் சேர்ந்து அப்ப எல்லாம் பண்ணி வச்சிருக்கீங்க.
<laughs> ம்.
அப்படித்தான் இதெல்லாம் வந்து அப்ப நாம இதான் பண்ணணும் நாம. ஆனா இது விழி மக்கள்கிட்ட விழிப்புணர்வு இருக்குது, அது வேண்டாம். மக்கள்கிட்ட விழிப்புணர்வு எதுவுமே சாதிக்கல. அப்ப காந்தியடிகள் இப்ப மக்களை தட்டி எழுப்பினாரு இல்லையா? இந்த மாதிரி மக்கள் வந்து விழிப்புணர்வா நடக்கணும், நல்ல ஒழுக்கமா இருக்கணும், விழிப்புணர்வா இருந்தாலும் ஆயிரம் பேர் எதிர்த்துன்னா என்ன பண்ணுவ நீ?
ஆமாங்க.
ஆ?
ஒண்ணும் பண்ண முடியாதுங்க.
ஆஹ் மக்கள் எதிர்த்து நின்னாங்கன்னா அப்படி இந்த- இப்படித்தான் அப்படி நறுக்கிடுவாங்க. மக்கள் வந்து ஒரு கோடி பேர் எந்திரிச்சு நின்னாங்கன்னா இந்த காளமாடு இந்த அஹ், இது ஒரு பத்து ஒரு லட்சம் பேரு, பத்து பத்துல இருபது லட்சம் பேரு இங்க மெரினா கடல்ல வந்து அந்த இது அஹ், காளை மாட்டுக்காக ஆதரவா நின்னாங்க பாருங்க, உலகமே அ- அசைந்து போச்சு. அந்த மாதிரி ஏத்து நின்னாங்கன்னா
ஜல்லிக்கட்டு ஜல்லிக்கட்டு.
ம்.
ஆஹ் நாரி போயிரு எல்லாமே.
ஜல்லிக்கட்டு.
மக்களை ரொம்ப கொடுமைப்படுத்தக்கூடாது இல்ல, எல்லாம் துடிச்சு போயிருக்காங்க எல்லாமே. அதனால அஹ், இன்னும் எட்டு மாசம் தான் இருக்குது, போச்சு. ஒழுங்கா நீ நடவடிக்கை எடுக்கலைன்னா இ- இந்த தடவை திமுக கோவிந்தாதான். இந்த தடவை
திமுக கோவிந்தா.
சங்கு ஊதிய வேண்டியதா ஊ அப்ப அப்புறம் வரம் பூரா திருடன் தான், வரம் பூரா.
எல்லாம் திருடன் தான் சார்.
ஆமா, ஒருத்தன் கூட யோக்கியம் கிடையாது.
மூணு மாசம் மூணு மூ
எல்லாம் எல்லாமே வெள்ளைக்கார சட்டம், எல்லாமே வெள்ளைக்கார சட்டம். எவனையும் தண்டிக்க முடியாது. அரசு அதிகாரிகளை எவனையும் தண்டிக்க முடியாது. அரசு அதிகாரிகளை
யாரும் தண்டிக்க முடியாது.
முடியாது. பொதுமக்கள் மட்டும்தான் ஏமாளி. அப்ப இந்த சட்டத்தை மொ- மொத்தம் முதல்ல காவல்துறைக்கு வந்து வாட்ச்மேன் மாதிரி தான் பவர் கொடுக்க முடியாது. எந்த பவர் எல்லாம் பண்ண வாட்ச்மேன் பவர் மட்டும்தான் இருக்கணும். என்னது?
Watchman power.
அவ்வளவுதான். வேற எந்த பவர் அவனுக்கு கொடுக்க கூடாது. நீ மத்திய அரசு இருந்து மாநில அரசு வரைக்கும் சட்டம் போட்டு காவல்துறை மூடிட்டு தான் இருக்கணும். அவன் தப்பு பண்ணானா நீ சிறையில போடுறதுன்ற வேலையை தவிர கொல்ற வேலை, அப்புறம் கொல்ற வேலை மனிதனுக்கே கிடையாது. கொல்ற வேலை தா- அது நீதிபதி பார்த்துட்டு போறாரு. என்னது?
நீதிபதி பார்க்கட்டும்.
ஆமா, அந்த மாதிரி திட்டமிட்டு கொலை பண்றப்ப ஆறு பேர் கொலை பண்ணிருக்கான், எட்டு பேருக்கு சேர்ந்து கொலை பண்ணிருக்காங்க. சாகும் வரை சிறை தண்டனை போட்ட வேண்டியதா, ஒன்னும் கேள்வியே இல்லை. சாகும் வரை,
சிறை தண்டனை.
சாகு வரைக்கும் மவனை நொந்து நொந்து சாகணும் நூறு வருஷத்துக்கு. மரண தண்டனை கொடுக்க கூடாது. மரண தண்டனை கொடுத்தோம்னா கிடையாது. சாகும் வரை, சாகும் வரை சிறைச்சாலை, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. நீ எங்க வேணாலும் தப்பிக்க முடியாது.
ஐம்பது இடத்துல அடிச்சு கொண்டு இருக்கான். ஐம்பது இடத்துல மண்டையில இருந்து கீழே வரைக்கும் அடிச்சு கொண்டு இருக்கான். அவன் என்ன திருட்டு பண்ணா என்ன பண்ணான்னு நீ யார் கொலை செய்யறதுக்கு உனக்கு யார் அதிகாரம் கொடுத்தாங்க? அவன் அவனுங்க அந்த குடும்பம் அவ்வளவுதான். அடிச்சே வெளியே வந்தான்னு வச்சுக்க அடிச்சே கொண்டு போடுவாங்க. என்னைக்கு இருந்தாலும் அந்த அஞ்சு பேர்த்த மக்கள் அடிச்சு கொண்டு போடுவாங்க.
ம்.
என்னைக்கு இருந்தா அதுக்கு அதுக்கு வயிறு இருக்கும் இல்லையா? என்னைக்குதான் இருந்தா அந்த துடி துடிக்க பார்த்துட்டு எல்லாம் அந்த எல்லாரும் என்ன வெந்து போய் கிடக்குறாங்க.
ம்.
அவனை எங்கேயாவது அஞ்சு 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 காவல்துறை யாருன்னு தெரியும். ஆள் பார்த்தா இந்த ப- பன்னிக்குட்டி மாதிரி இருக்கானு ஒவ்வொருத்தனுமே.
ம்.
அது கழுத்துல ஏறி சங்கிலி போட்டிருக்கானுங்க.
ம்.
ஒவ்வொருத்தனும் பார்த்தீங்கன்னா ஐம்பது பவுன் சங்கிலி போட்டிருக்கான். பொண்டாட்டிக்கெல்லாம் இருபது பவுன் சங்கிலி போட்டிருக்கு. பார்த்தீங்கன்னா சுண்டு வரல மொத்தத்துக்கு சங்கிலி எல்லாருமே. அப்ப எங்க எங்க யார் அப்பனை விட்டு காசு? ஏய், யானை குட்டி ஒவ்வொருத்தரும் குண்டிக்குமா ஓ- யானை குட்டி மாதிரி உட்காந்துருக்காங்க ஒவ்வொருமே. கழுத்துல பாத்தீங்கன்னா பெருவரல் அளவு ஏன்டா ஒரு போலீஸ்காரன் பொண்டாட்டி பெருவரல் அளவுக்கு சங்கிலி போட்டிருக்கான்னா எப்படி இருக்கும் பாருங்க. ஆ?
தீவிரமா வேலை செய்றான்ல சார். அதனால கோல்டு அவனுக்கு ஃப்ரீயா வந்தது.
சரி, ஆகையினால இந்த உடம்பு என்பது என்னன்னு கேட்டீங்கன்னா இப்படி சுத்தம் செய்கிற பொழுது ஆஹ், இருக்க வேண்டும். உடல் நம் உயிரை காப்பாற்றி வைத்துக் கொள்ளுமாறு வைத்துக் கொள்ள வேண்டும். உடல் நம் உயிரை காப்பாற்றி வைத்துக் கொள்ள வைத்துக் கொள்ள வேண்டும்.
காப்பர்.
சரியா? இந்த உடல் பல இயந்திரங்களின் கூட்டமைப்பு.
ம்.
உள்ள வந்து பல என்ன இருக்கு, பல மெஷின் ஓடிட்டு இருக்கு. டக்கு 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 டக்குன்னு. கணையம், கல்லீரல், சிறுநீரகம், கணையம், கல்லீரல, இரைப்பை, சிறுநீரகம், நுரையீரல்ட்டு ஏகப்பட்ட கருவி இருக்கு. கிட்டத்தட்ட ஐம்பதுக்கு மேற்பட்ட முக்கியமான கருவிகள்லாம் இருக்கு. அதுல ரொம்ப முக்கியமானது சிறுநீரகம். அது சிறுநீரகம், கணையம், கல்லீரல், இரைப்பை, சிறு சிறுகுடல், பெருங்குடல், இதயம், நுரையீரல், இதெல்லாம் முக்கியமானது. இதெல்லாம் ஒரு ஏழு எட்டு பகுதி. அதுக்கு போக நிறைய இருக்கு. இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சரியா? ஆக இந்த இந்த கருவியெல்லாம் சேர்ந்தது அமைப்பு. அப்ப என்ன ஆகுதுன்னா இந்த கருவியில போய் என்ன ஆகுதுன்னா அங்கங்க படிச்சுட்டு இவன் நம்ம ரத்தத்தை மட்டும் பாக்குறான். ஆனால் நீ ஏற்கனவே ஐம்பது வருஷமா தின்னது இருக்கு பாருங்க, அதெல்லாம் அங்க போய் உட்கார்ந்துட்டு இருக்குது. என்னது?
அங்க உட்காந்துட்டு இருக்குது.
இப்ப சைக்கிளை பாத்தீங்கன்னா ரொம்ப வ- பத்து வருஷம் ஆகி போச்சுன்னா மொத்தமா கழட்டி பூட்டுவாங்க. மொத்தமே கழட்டி சர்வீஸ் பண்ண சொல்லு.
கழட்டி பூ பூட்டுவாங்க.
அப்ப எல்லா இடத்தையும் சுத்தப்படுத்துவாங்க. எத்த- எல்லா இடத்தையும்
எங்கெங்க நெட்டு போல்ட்டுக்குள்ள இருக்குது அந்த கிரீ சுத்தி போட்டு ம்.
கழட்டி மொத்தமா கழட்டி பூட்டுறது. கழட்டி இது என்ன பண்றான்னா ஆயில்
போடுவோம்.
அது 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 ஓவர் ஆயில் ஓவர் ஆயிலும்பாங்க.
மட்டும் விட்டு பாக்குறான். அங்கங்க எங்கெங்க ரிப்பேர் அங்க மட்டும் விடுறான். அது கிடையாது, அதெல்லாம் கிடையாது.
ம்.
அப்ப இவன் ரத்தத்தை மட்டும் பார்த்துட்டு ரத்தத்துல சுத்தமா இருக்குதான்னு மட்டும் பாத்துறான்.
ம்.
ஆனா எல்லா பக்கம் படிஞ்சிருக்குது அவனுக்கு தெரியாது. ஏன்னா இது கண்டுபிடிச்சது வெங்கடேசன் தான். கண்டுபிடிச்சதே வெங்கடேசன் தான்.
வெங்கடேஷ் ஐயா.
மாத கணக்கில் மாத கணக்கில் நீர் உணவு முறை அருந்தி அந்த கடைசி கொழுப்பு கரையிற வரைக்கும் மாத கணக்கில் கரைத்து எடுத்த பிறகுதான் கடைசி சுத்தம் நடக்கும் அப்படிங்கிறது இந்த வெள்ளைக்கார பரதேசிகளுக்கு தெரியாது.
ஏன்னா யோகிகள் பார்த்தீங்கன்னா இழைச்சிட்டே இருப்பாங்க, என்னையாட்டு தான் இருப்பாங்க. நான் கூட இன்னும் இழைச்சிருப்பாங்க. அப்படியே இழ- இலை அறிவு தான் நமக்கு ஸ்மார்ட் போன் மாதிரி தான் இருக்கணும். எப்படி இருக்கணும்? இப்படித்தான் இருக்கணும்.
ஸ்மார்ட் போன் மாரி.
இப்படித்தான் இருக்கும். யானை குட்டி மாதிரி இருக்கக்கூடாது. என்னது இது வந்து உலகத்தையே ஆளுதே இல்லையா?
அ.
ம்.
ஆமாங்க.
ஸ்லிம் போன் எப்படி ஸ்லிம்மா இருக்கணும், எவ்வளவு புத்திசாலி. அப்ப உடம்பு இழைச்சிருக்கணும், அறிவு துடுப்பா இருக்கணும். உடம்பு எப்படி இழைச்சிருக்கணும்? சுத்தப்படுத்துவதன் மூலமாக இழைத்திருக்க வேண்டும். எப்படி?
சுத்தப்படுத்துவதால் எளி எளிமையாக இருக்க வேண்டும்.
ஆஹ் சுத்தப்படுத்துவதன் மூலமாக இழைத்திருக்க வேண்டும். புற்றுநோயில் இழைச்சிருக்க கூடாது, சக்கரை நோயில் இழைச்சிருக்க கூடாது. அப்புறம் என்ன வேற என்ன நோய் இருக்கு? கொடுமை, அந்த நோயை வந்து இழைச்சிருக்க கூடாது. இது நாம வேண்டுமென்றே ரிவர்ஸ், நம்ம உண்மையான எடையை கண்டுபிடிக்கிறதுக்காக பின்னாட போறோம். என்னது?
உண்மையான எடைய செக் பண்றதுக்காக.
ஆஹ் அதை கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன பண்றோம்? சரி, பழக்க வழக்கத்தை நம்ம இது வரைக்கும் சாப்பிட்டதுல போய இப்ப நீ முன்கூட்டி போயிட்டு இருக்கிற எல்லாமே தப்பு தப்பா போகுது, ரத்தம் கெட்டு போய் எல்லா நோய் வந்திருக்குது. இப்ப என்ன பண்ற? ஓ, பழையபடி நம்ம என்ன பண்றோம்? ஓ, ப- குழந்தை நிலைக்கு வயிற்றுக்குள் அம்மா வயிற்றுக்குள்ள இருக்கிறப்ப தாயோட சின்ன தொடர்பு, அதுக்கப்புறம் எதுவுமே கிடையாது. அந்த மாதிரி போறப்ப அது இயற்கை என்ன பண்ணுதுன்னா எல்லா சக்தியும் கொடுக்க ஆரம்பிக்கிறது. அது இதோட நிறுத்திக்கிறேன். சரியா? மறுபடியும் நாளைக்கு காலையில பேசுவோம். சரி, வைத்துக் கொள்ளுமாறு இந்த உடம்பை காப்பாற்றி வைத்துக் கொள்ளுமாறு நாம் அஹ், சொந்த அஹ், வைத்துக் கொள்ள வேண்டும். நமது உடல் நமக்கு சொந்த டாக்டராக இருக்கிறது. இந்த உடல் பல இயந்திரங்களின் கூட்டமைப்பு போன்றது. இவற்றிற்கான சக்தி உணவிலிருந்து கிடைக்கிறது. உணவுடன் தேவையில்லாத, அதாவது இவர் சொல்றாரு உணவுல சக்தி இருக்குன்னு சொல்றாரு. சரி, அது அப்படியே இருந்துட்டு போட்டோம். அவர் என்ன சொல்ற ஒரு ஆராய்ச்சியாளர் வந்து, இது வெங்கடேசனுடைய கருத்து இல்ல, வேறொரு ஆராய்ச்சியாளர் எழுதிய கருத்து. என்னது? வேறொரு ஆராய்ச்சியாளர் எழுதிய எழுதிய கருத்தை நீங்க படிச்சு பாருன்னு சொல்லியிருக்காரு.
<unintelligible>
அதனால இது இது வெங்கடேசனுடைய கருத்து அல்ல, வேறொரு ஆராய்ச்சியாளர் வந்து இந்த மாதிரி ஆராய்ச்சி பண்ணியிருக்காரு. அப்போ உணவு உணவு உணவிலிருந்து சக்தி கிடைக்கிறது, ஆனால் உணவோடு சேர்ந்து விஷம் உள்ளே போகிறது. அந்த விஷம் உடனடியாக வெளியேற்றப்படாவிட்டால் அவனுக்கு மரணம் வரும் சொல்றாரு. சரியா? மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி. காலையில இதை ஆரம்பிக்கலாம். சரியா?